Hi friends, welcome to our channel. Summer time ஆரம்பிச்சிட்டு இந்த சீசனில் நமக்கு வெஜிடபிள்ஸ் கம்மியாக ஒரு கிலோ 20 ரூபா 30 ரூபான்னு கிடைக்கிற டைமில் நம்ம மொத்தமாக வாங்கி நம்ம வத்தல் செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வீட்டில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க காய்கறி, அதனால் கொஞ்சம் மட்டும் நான் எடுத்திருக்கேன். பாகக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசானா காயும்போது இன்னும் கம்மியாயிரும். அதனால் கொஞ்சம் மீடியமாக எடுத்துக்கலாம். கத்திரிக்காயும் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். அப்புறம் சீனி அவரைக்காவும் ஒரு பகுதி ஒரு முனை மட்டும் எடுத்திருக்கேன். வால் பகுதி அப்படி இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து சூடு பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நம்ம கத்திரிக்காய் போட்டுடலாம். கத்திரிக்காய் போட்டு வேகலாம் வைக்கக்கூடாது, குழஞ்சிரும். போட்டு ஒரே ஒரு நிமிஷம்தான். அதை நல்லா ஹாட் வாட்டரில் வந்து டிப் பண்ணிவிட்டு உடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ இதுக்கே கொஞ்சமாக லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை எடுத்து தனியாக நம்ம ஆற வச்சிடலாம். இதே தண்ணியில் நான் பாவக்காயும் போட்டிருக்கேன். பாகக்காயை வந்து கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். 3 நிமிஷம் வேக வச்சா போதும், கசப்பெல்லாம் கொஞ்சம் போயிடும். இது கூட மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும், 2-3 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ கொஞ்சமாக ஆறிட்டு நமக்கு இந்த டைமில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் உப்பு அப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூனும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இனி வந்து இதை நம்ம காய வைக்க வேண்டியதான். உப்பு வந்து கொதிக்கும் போதும் கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் பாதி உப்பு மட்டும் இப்போ சேர்த்துருக்குறேன். இப்போ இது ரெடியாக இருக்குது. பாவைக்காவும் நமக்கு வெந்துட்டு ரொம்ப குலைவாக வேகணும் அப்படின்லாம் இல்லை, 3 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து நல்லாவே வெந்துடும். இதையும் தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதே மாதிரி சீனி அவரைக்காய்க்கும் தண்ணி வந்து சீனி அவரைக்காய் மூழ்கிற அளவுக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவு மூழ்கிற அளவு தண்ணி வச்சுக்கலாம். சீனி அவரைக்காவை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். கொஞ்சம் நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அப்போனா நம்ம வந்து வெந்ததுன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து இதையும் நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ வெயிலில் வந்து இது எல்லாத்தையுமே ஒரு 2லேருந்து 3 நாள் வர வெயில் எப்படி அடிக்கிறதோ அதை பொறுத்து தான் நல்லா நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து வத்தல் ரெடி ஆகிட்டு பாருங்கள். நம்ம எவ்வளோ பெரிய சைஸில் போட்டோம், காஞ்சது நல்லா சைஸ் கம்மியாயிட்டு. அதனால் ரொம்ப சின்னதாக கட் பண்ணோன்னா ரொம்ப குட்டியாயிரும், அப்புறம் பொரிக்கும் போது கரிஞ்சிரும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.